ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதியில் நாம் பார்க்க இருப்பது ஐயா வைகுண்டருக்கு இரண்டாவது முட்டப்பதியில் வைத்து இரண்டாவது வெஞ்சை அருளல் இந்த பகுதியை நம்ம பார்க்க இருக்கிறோம். சென்ற வகுப்பில் சான்றோர் மக்களுடைய துவையல் தவசை நிறைவேற்றி அவர்களுக்கு ஐயா சிறப்பு செய்த செய்திகளை நாம் பார்த்தோம். இன்றைய தினம் ஐயா தனது அவதாரத்தை நிறைவு செய்துவிட்டு அதனைத் தொடர்ந்து தந்தையாகிய நாராயணமூர்த்தியிடம் சென்று அங்கே முறையிடக்கூடிய செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். சான்றோர் மக்களுக்காக ஐயாவே சென்று ஒரு பண்டார கோலம் கொண்டு அங்கே பிச்சையமுது ஏற்று அந்த மக்களுக்காக துவையல் பண்டாரங்களுக்காக ஐயா அமுது சேகரிக்கின்றார்கள். இவ்வாறு அந்த துவையல்காரர்களுக்கு என்று அந்த சான்றோர் மக்கள் கோட்டை கோட்டையாய் நெல்லும் காய்கனிகளும் பழ வகைகளும் வத்தல் சீனியுடன் அங்கே பருப்பு வகை பாயாசத்திற்கு வேண்டிய பொருட்களோடு அவை செய்தும் அவர்களுக்கு ஆடைதானம் பொன்தானம் இப்படி பல தானங்களை எல்லாம் செய்து சிறப்பு செய்கின்றார்கள். இப்படி அந்த சான்றோர் மக்கள் பூங்காரமாக பிச்சை அமுது உண்டு வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படி வாழ்ந்து வரக்கூடிய அந்த தருணம் ஐயா தனது 6 ஆண்டு கால தவத்தை நிறைவேற்றி இருக்கின்றார். அப்போது நாராயணரும் வைகுண்டருடைய தவம் நிறைவேறிவிட்டது என்பதை அறிந்து அம்மை உமையவள், சிவபெருமான் மற்றுமுள்ள தேவாதிகள், வேத பிரம்மன், மறையோர், ரிஷிமார் எல்லோரும் நல்ல சங்கத்தார்களுடனே முட்டப்பதி கடற்கரை அருகே வந்து நிற்கின்றார்கள். அப்படி வந்து நின்று அந்த இரண்டு முனிகள், கலைமுனி ஞானமுனி என்ற இரண்டு முனிவர்களையும் அழைத்து, நீங்கள் வைகுண்டரை இங்கே அழைத்து வாருங்கள், அவர் தவம் நிறைவேறி இருக்கின்றார், அவரை இங்கே நீங்கள் அழைத்து வாருங்கள் என்று சொல்லி விடை கொடுக்கின்றார்கள். உடனே அந்த இரண்டு மாமுனிவர்களும் அங்கே வருகின்றார்கள். எப்படி? வந்தனர் வைந்தர்பாதம் மலரினை முனிமார் கண்டு செந்தமிழ் ஆயன் பெற்ற செய்து கண்ணோ வெண்ணோ கந்தனர் கலியை வென்று கனதர்ம புவியை ஆழ முந்தனல் தவங்கள் செய்து முடித்தவா போற்றி போற்றி. அதாவது அந்த வைகுண்டரை அழைக்க வந்த இரண்டு முனிவர்களும் வைகுண்டருடைய பாதத்தை பணிந்து போற்றுகின்றார்கள். எப்படி? இந்த கலி என்ற ஒரு பெரிய நேசத்தை அழிப்பதற்காக இங்கே வந்து 6 ஆண்டு கால தவத்தை சிறப்பாக நிறைவேற்றி முடித்த எம்பெருமானை உம்மை நாங்கள் போற்றி வணங்குகின்றோம். அதாவது தவம் என்பது எளிதில் இந்த கலியுகத்தில் நிறைவேற்றக்கூடிய காரியம் அல்ல. நான் கலியிலிருந்து ஒரு தவத்தை செய்து நிறைவேற்றுவது என்பது மிகப்பெரிய ஒரு அரிய செயல். முந்தைய யுகத்திற்கும் இந்த கலியுகத்திற்கும் உள்ள ஒரு மிகப்பெரிய வேறுபாடு அதுதான். இந்த யுகத்தில் தவம் என்பது செய்ய இயலாது. ஏனென்றால் மனம் ஒருமைப்படக்கூடிய ஒரு நிலை வருவது என்பது மிகப்பெரிய ஒரு அபூர்வமான செயல். ஆனால் இந்த கலிக்குள்ளும் இருந்து இந்த தவத்தை சிறப்பாக நிறைவேற்றி இருக்கின்றீர்கள் என்றால் அதைவிட மிக சிறந்த பேறு வேறு எதுவும் இல்லை. உம்மை நாங்கள் போற்றி வணங்குகின்றோம் என்று சொல்லி அங்கே வணங்கி நிற்கின்றார்கள். பொல்லா கலியில் வந்திருந்து இந்த உலக ஆசை என்று சொல்லக்கூடிய பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை, மேலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்றுமுள்ள ஆசைகள், மாய்கை விழியார் மருட்டாசை, இவை எதுவும் உம்மை அண்டாத வண்ணம், வைகுண்டரை இந்த எந்த ஆசைகளும் அண்டாத வகையில் தவத்தை என்ன செய்கின்றார், சிறப்பாக நிறைவேற்றி இருக்கின்ற பெருமானே, உம்மை நாங்கள் பணிகின்றோம். ஐயா, நீங்கள் இவ்வாறு ஒரு சிறந்த தவத்தை செய்து நிறைவேற்றியதன் காரணமாக சான்றோர் மக்கள் இன்னைக்கு என்ன செய்கிறாங்க, துன்பம் இல்லாமல் வாழுகின்றார்கள். தான் பொய்யா சான்றோர் மெய்யாய் சான்றோர் கதிகள் பெற்றார். உண்மையிலுமே சான்றோர் மக்கள் கதிகள் பெற்று விட்டார்கள். எப்படி ஐயா, தவமாக இருக்கக்கூடிய அந்த நேரம் கலிநீசன் செய்த கொடுமைகளை அத்தனையும் ஐயா என்னை எதிர்கொண்டு அந்த சோதனைகளை எல்லாம் சாதனைகளாக மாற்றினார்கள். அது மட்டுமல்ல, அந்த சான்றோர் மக்களுக்கு கொடுக்கின்ற அந்த கொடுமைகளை எல்லாம் மாற்றி வைக்கும்படி அங்கே உத்தரவிட்டு அவன் அதில் செய்யாமல் போகவே அந்த கலிநீசன் எல்லா வகையிலும் சான்றோர் மக்களுக்கு செய்த கொடுமைகளில் இருந்தெல்லாம் விலக்க வைத்து அந்த மக்களுக்கு நல் பேர் அருள்வதற்குரிய வழிமுறைகளை, இந்த கலியினால் வரக்கூடிய துன்பங்களை நீங்கள் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளையும் ஐயா என்ன செய்தார்கள், சான்றோர் மக்களுக்கு அங்கே வழிகாட்டினார்கள். இதன் மூலம் அந்த சான்றோர் மக்கள் என்னை எத்தகைய கலியும் தன்னை அண்டாத வண்ணம் வேறு வேறு அந்த பெயரை என்ன செய்தார்கள், பெற்றுவிட்டார்கள். ஆனால் இந்த கலிக்குள் அகப்பட்டவர்கள் அந்த பொல்லா நரகத்தில் வீழ்ந்து அவர்கள் என்ன செய்தார்கள், அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயாவே, இப்படி ஒரு சிறப்பான தவத்தை நீங்கள் நிறைவேற்றியிருக்கின்றீர்கள். நல்லோரை தேர்ந்தெடுத்து தீயோரை அழித்து நரகத்தில் தள்ளுவதற்கான ஒரு சிறந்த பேரினை நீங்கள் செய்து நிறைவேற்றியிருக்கின்றீர்கள். மேலும் ஒரு நற்பேரினையும் பெற்றிருக்கின்றீர்கள். இந்த உலகை ஒரு குடைக்குள் வைத்து ஆள்வதற்குரிய ஒரு நல்ல பேரினையும் நீங்கள் என்ன செய்கிறீங்க, பெற்றிருக்கிறீர்கள். இப்போது உங்களை தந்தையாகிய நாராயணமூர்த்தி அழைக்கின்றார், நீங்கள் வர வேண்டுமா என்று இரண்டு முனிவர்களும் சொல்கிறாங்க. அப்போது தந்தையாகிய நாராயணமூர்த்தி அழைக்கின்றார் அப்படின்னு சொன்ன உடனே வைகுண்டர் அந்த முனிவர்களை பார்த்து சொல்லுகின்றார். அதாவது அழைத்தார் எனவே சொன்னவுடன் ஆதிமுனியை தான் நோக்கி பிழைத்தார் போலே ஓடி வந்து பின்னும் முனியோடு சொல்ல, இந்த கலியில் உள்ளிருத்தி இந்த கலியன் செய்த வலு இதெல்லாம் சழத்த மறைந்து வந்தாரோ, இவ்வளவு காலம் அந்த கலியன் என்னை எவ்வளவு துன்பங்களெல்லாம் செய்தான், அந்த துன்பத்தை எல்லாம் அறிந்து இப்போதுதான் அவர் இங்கே வந்திருக்கின்றாரோ என்று சொல்லி அந்த முனிவர்களோடு சொல்லுகின்றார். கலியன் என்னென்ன துன்பங்களை எல்லாம் எனக்கு செய்தான், இவ்வளவு காலமும் வந்து பார்க்காமல் இருந்துவிட்டு இப்போதுதான் அவர் வருவதற்கு நேரம் கிடைத்ததோ, புண்ணியவான் என்று பிழைத்து குதித்தாரோ, நான் பட்ட பாடு இந்த நாடு 14 அறியும், ஆனால் இதுவரையிலும் வந்து ஏன் இவ்வளவு துன்பத்தை பட்டிருக்கின்றாய் என்று கேட்க வரவில்லை, இப்போது ஏன் பட்டாய் என்று கேட்க வந்தாரோ என்னவோ தெரியவில்லையே என்னுடைய நாயகமே அப்படின்னு வைகுண்டர் என்ன செய்கின்றார், அங்கே முனிவர்களோடு பேசுகின்றார். பாதகன் செய்த பாராத்தியங்களெல்லாம், அவன் என்னென்ன கொடுமைகளெல்லாம் செய்தான், அதாவது யாருக்கு மீது அந்த கலிநேசன் கொடுமை செய்த கொடுமைகளை யாராலும் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அவனுடைய கட்டு, அந்த கையில் கட்டிய அந்த தடம், அந்த துப்பாக்கியால் அவன் இடித்த இடி, முட்டுக்கு மேலே எல்லா அந்த ஊற்றம், அவன் அடித்த அடியினால் வந்த அந்த காயங்கள் எல்லாம் தானாக தோன்றும்படி செய்கின்றான். ஏன்னா ஒரு குழந்தை தாயை கண்டவுடன் அங்கே ஆவல் கொண்டு அந்த தாயை கட்டி அணைத்து அந்த தன்னுடைய குறைகளையெல்லாம் சொல்வது போல, இவ்வளவு காலமும் நேசன் செய்த கொடுமைகள் ஒவ்வொன்றையும் தந்தையாகிய நாராயணமூர்த்தியிடம் காட்ட வேண்டும். அப்போ அவன் எல்லாம் எப்படி தந்த அடியெல்லாம் பட்டது, எவ்வளவு வேதனைகள் அவன் செய்தான் என்பதை வெளி தோற்றத்தில் காட்ட வேண்டும் என்பதற்காக அவற்றை தோன்ற வைக்குகின்றார். அப்படி தோன்ற வைத்து வெடிப்புடங்கால் விழாவில் இடித்தது, துடிப்புடனே ஊற்றம் அங்கே தோன்றும்படியே செய்கின்றார். மேலும் கன்னமதில் கம்பால் அடித்த இடத்தில் அந்த காயத்தை தோன்ற வைக்கின்றார். முடியை பிடித்து குலுக்கி அந்த முடி பீந்து, அதாவது முடி கழிந்து போன அந்த இடத்தில் அந்த முடி இல்லாத அந்த தோற்றத்தை உருவாக்குகின்றார். மேலும் சான்றோர் மக்கள் ஐயாவுக்காக வேண்டி பால் மாட்டையெல்லாம் கொண்டு கொடுத்தார்கள். ஆனால் அந்த பால் மாட்டையெல்லாம் அங்கே வைத்து அனுபவிக்க முடியாமல் மால் பால் ஏற்பதை பார்ப்போம் என்று அவன் அடித்து துரத்தி அங்கே வேதனைகள் செய்த அந்த விதங்களை எல்லாம் அங்கே என்ன செய்கின்றார், தோன்ற வைக்கின்றார். மேலும் அந்நேசன் அநியாயமாகவே இந்த நாள் வரைக்கும் 29க்குள் கொண்டு அடைக்க கொஞ்ச நாள் இவனை வந்து என்ன செய்யணும், கொண்டு அடைத்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிறையில் வைத்திருந்தார். சிறையில் வைத்தது, அந்த டானாவில் அடைத்து வைத்தது, பலவித சாராயத்தில் நஞ்சை கலந்து கொடுத்தது, சுண்ணாம்பு காலவாயில் போட்டு நீட்டிய செய்தி, அந்த நெய்யூற்றி கட்டை அடுக்கி அதிலே ஐயாவை தூக்கி விழ செய்த இந்த செய்திகள், இந்த செயல்கள் இவ்வளவு ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் அதான் அந்த 24 1க்குள், அப்போ 21க்குள்ள அந்த அத்தனை நாட்களாக அவன் செய்த அந்த கொடுமைகள் அத்தனையும் ஐயா என்ன செய்கின்றார், ஒவ்வொன்றாக நினைத்து உடலில் தோற்றத்தை உருவாக்குவதை தோற்றத்தை உருவாக்கவும் அங்கே வந்து என்ன செய்கின்றார், தோண வைக்கின்றார். இப்போ அந்த தோண வைத்து இப்போது இந்த நேசன் செய்த வேதனைகளை சொல்வதற்காக அந்த முனிவர்களோடு சொல்லுகின்றார். எப்படி நல்ல முனிமார்களே நாராயணா என்று நிற்க, அந்த முனிமார்கள் ரெண்டு பேரும் நாராயணருடைய கட்டளைக்கு அடிபணிந்து அவர்கள் நாராயணா என்று நிற்கின்ற போது அங்கே இந்த திவசம் முட்டப்பதியில் நாம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர்களோடு என்ன செய்கின்றார்கள், வருகின்றார். யாரெல்லாம் வராங்க அப்படின்னா வைகுண்டரோடு அவருடைய கைக்குள் நின்றதை சீசன்மார் தான் வந்து நல்லதானே சொல்லி இன்றைக்கி நான் முட்டப்பதிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து தன்னிடம் ஏவல் வேலை செய்து கொண்டிருந்த, தனக்கு தொண்டு புரிந்து கொண்டிருந்த சீசன்மார் 4 பேர், வந்த முனி 2 பேர், அந்த 2 முனிவர்கள் ஐயாவை அழைத்து செல்ல வந்த 2 பேர். அடுத்து இப்படியாக அங்கே அவர் யாரும் அறியாமல் அந்த ஒரு இரவில் முட்டப்பதியை நோக்கி என்ன செய்கின்றார்கள், வருகின்றார்கள். இந்த முனிவர்கள் வலதுபுறமும் இடதுபுறமும் சூழ்ந்து வர ஐயாவை தொட்டிலில் இருத்தி அவர்கள் சுமந்து வருகின்றார்கள். இப்படி முட்டப்பதி தலத்தில் அங்கே வருகின்றார்கள். முட்டப்பதி தலத்தில் வந்த உடனே ஐயா அருகில் வருகின்றார் என்று சொன்ன உடனே நாராயணமூர்த்தி ஓடி சென்று அவரை ஆவி அணைத்து கட்டி தழுவி கொண்டு, மகனே, இவ்வளவு சிறப்பான ஒரு தவத்தை நிறைவேற்றி விட்டாயே என்று அங்கே சந்தோஷமாக ஆவி அணைக்கின்றார். கண்ணே மகனே, கருத்துள்ள என் மகனே, உன்னுடைய விண்ணே ஒளியே வேத திருவிளக்கே, நீ கலியிலிருந்து பட்ட அந்த துன்பங்களையெல்லாம் என்னிடம் எடுத்து சொல் மகனே என்று சொல்லி அங்கே நாராயணமூர்த்தி வைகுண்டரிடம் கேட்கின்றார். உன்னை யார்ப்பா அடித்து துன்பப்படுத்தியது, உன்னுடைய உடம்பிலே இவ்வளவு காயங்கள் இருக்கின்றது, ஏன்னா எல்லாத்தையும் ஐயா தோன்ற வைத்து கொண்டு தான் அங்கே போகிறாங்க இல்லையா, அப்போ இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லுகின்றார். சொன்ன உடனே செந்தூர் கடலுக்குள் வைத்து நீங்கள் எனக்கு பல விஞ்சை உபதேசங்களை அளித்தீர்கள். அந்த விஞ்சை உபதேசத்தின்படி நான் 6 ஆண்டு கால தவத்தை நான் என்ன செய்தேன், மேற்கொண்டிருந்தேன். அப்படி நான் அந்த தவமாக இருக்கின்ற அந்த தருணம் கலிக்கான ஆசை கனவில் நினைக்கவில்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த காசு பணத்திற்கான ஆசை எனக்கு மனசில் என்ன செய்யலை, வரல. பக்க கிளையாசை, பாவி திணிதாசை, அக்க கிளையாசை அணுபோல் என்னுடைய மனசில் வரல. நல்ல துணியினாசை, நளினமான மொழி, அதாவது சிரித்து பேசி மகிழ்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை என்னுடைய மனதில் வரல. சொர்ண ஆசை, தின்பண்டத்தின் ஆசை, தேய்ப்பு குளிப்பு, சிறந்த பொருளின் ஆசை, இது எதுவும் என்னுடைய மனதில் என்ன செய்யலை, வரல. தாற்பரியமான சந்தோஷத்தினுடைய ஆசை வரல. பூமி ஆசை வரல. பேராசை வரல. மேலும் உம்முடைய அருளால் இந்த உலக ஆசைகள் எல்லாவற்றையும் வெறுத்து இவை எதுவும் என்னுடைய உள்ளத்தில் எழாத வண்ணம் நான் என்ன செய்து வந்தேன், நீங்கள் சொன்ன அந்த நெறி தவறாது தண்ணீர் மண்ணால் என்னை நாடி வந்த மக்களுக்கு அவர்களுடைய அந்த சஞ்சல நோய் பிணிகளையும் துன்பங்களையும் மாற்றி வைத்தேன். பிள்ளை இல்லாத பேருக்கு பிள்ளை கொடுத்தேன், கண் இல்லாதவர்களுக்கு கண் கொடுத்தேன், தனம் வேண்டி வந்தவர்களுக்கு தனம் கொடுத்தேன், திருமணம் உதவி வேண்டி வந்தவர்களுக்கு அந்த திருமண உறவை ஏற்படுத்தி கொடுத்தேன். தாழ்வடைந்த வாழ்க்கையில் நாங்கள் தாழ்வடைந்து விட்டோம், எங்கள் வாழ்க்கை மேம்பட வேண்டும் என்று வந்தவர்களுக்கு அவர்களுடைய கர்ம வினையால் அந்த தாழ்வு வந்த நிலையை போக்கி அவர்களுக்கு தர்மத்தால் மீண்டும் அவர்களுக்கு வாழ்வு நான் கொடுத்தேன். இப்படி பிள்ளை இல்லாதவருக்கு கள்ளமெல்லாம் நீக்கி வெளியே வரத்தை வைத்தேன். இந்த பேய் பிசாசுகளை எல்லாம் வரவழைத்து அந்த அவற்றினுடைய வரங்களை எல்லாம் பறித்து அழித்தேன். மந்திர தந்திரங்களை எல்லாம் வரவழைத்து அவர்களுடைய வரங்களை எல்லாம் பறித்து அழித்தேன். பேய்களை குரமாய மலையிலே கொண்டு எரிய வைத்தேன். 1008 அதில் வாழும் தேவதைகளுக்கெல்லாம் புதியதாக சட்டமிட்டேன். நீங்கள் ஊர்ந்து திரியக்கூடிய உயிர் பிராணிகள் யாதொன்றையும் இரத்தவெறி, தீப தூபம், இலை பட்டை முதல் இது எதுவுமே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, ஏற்கக்கூடாது என்று சட்டமிட்டு வைத்தேன். மேலும் இந்த உலகத்தில் சுகபோக இன்பம் என்று சொல்லக்கூடிய தேரோட்டம் முதலாய் எதுவுமே ஏற்கப்படாது என்று நான் அங்கே ராட்சியத்தில் உள்ளவர்களுக்கு ஆடம்பரமான திருவிழாக்கள் இந்த செயல்பாடுகள் எதுவும் செய்யக்கூடாது என்று மக்களுக்கு நான் புத்தி போதித்தேன். ஆகையால் அந்த பூஜை புனஸ்காரங்கள் பெலி தீபம் இவையெல்லாம் ஏற்கக்கூடாது என்று நிறுத்தல் செய்தேன். மேலும் தட்டம் இந்த இறைவனால் படைக்கப்பட்ட 84 வேத பேதா உயிரினங்கள் இருக்கின்றது. அந்த உயிரினங்கள் அறியும்படியாக, அதாவது புல் பூண்டு முதல் மட்டை மருந்திலையும் காவேரி, அடுத்ததாக வாசுகி என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பு முதலாக கடல் அனைத்து பிரபஞ்சத்துக்கும் ஒரு சட்டத்தை நான் என்ன செய்தேன், ஏற்றி வைத்தேன். அப்போது எப்படி அந்த மானீசன் அறியும்படியாக பூசை வேண்டாம், புனஸ்காரம் வேண்டாம், ஆராட்டு வேண்டாம், கைவிளக்கு வேண்டாம், காவடி வேண்டாம், தீபதூபங்கள் வேண்டாம், மேலும் கோபுர முகூர்த்தம், திருநாள் முகூர்த்தம், இப்படிப்பட்ட இந்த சுகசோபனமாகிய இந்த விழாக்கள் எதுவும் எனக்கு என்ன செய்யலாம் தேவையில்லை. மேலும் இந்த மக்கள் இதை மீறி யாரும் என்ன செய்யக்கூடாது, செய்யவும் கூடாது என்று சொல்லி நான் அவர்களிடம் என்ன செய்தேன், சட்டமிட்டு வைத்து அந்த பழைய வழிபாட்டு முறைகளை எல்லாம் மாற்றி புதுமையான வழிபாட்டு முறையை மக்களுக்கு கொடுத்து ஒரு தெய்வ வழிபாட்டு முறையை மக்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன். ஏன் இந்த ஒரு தெய்வ வழிபாட்டு முறையை நாம் இங்கே இறைவன் நமக்கு அருளினார்? கலியன் எல்லா தெய்வ சக்திகளினுடைய மூல மந்திரங்களை வரமாக பெற்றுவிட்ட காரணத்தினால் அந்த கலி தோன்றுவதற்கு முந்தைய நிலையில் அனைத்து இறை சக்திகளும் சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளும் தோன்றுவதற்கு முந்தைய நிலையில் எப்படி இறை சக்தியானது பரபிரம்மமாக எங்கும் நிறைந்து ஏகமயமாக இருந்ததோ அதுபோல இப்போதும் அந்த ஏகமயமாக பரபிரம்மமாக இருந்து கலியை அழிப்பதற்காக நான் இங்கே அவதாரம் எடுத்திருக்கின்ற காரணத்தினால் இவையெல்லாம் என்ன செய்ய வேண்டும், நிறுத்தல் செய்ய வேண்டும் என்று மக்களுக்கு நான் சட்டமிட்டு வைத்தேன். மக்களிடம் எந்தவித காசு பணங்களையோ சுக சோபனங்களையோ நான் என்ன செய்யவில்லை, வாங்கவில்லை. நான் ஆசை கொண்டு மக்களிடம் வாங்கினதே, நான் ஏதாவது ஆசைப்பட்டு காசு பணம் வாங்கியிருக்கிறேனா அப்படிங்கிறத சாட்சியாக இருக்கக்கூடிய இந்த முனிவர்களிடம் நீங்கள் கேளுங்க. நான் 2 முனிவர்கள் ஐயா தவமாக இருக்கின்ற போது அங்கே சாட்சியாக அனுப்பப்பட்டார்கள். கலைமுனி, ஞானமுனி என்ற 2 முனிவர்கள். அப்போ நீங்கள் அவங்களிடம் கேட்டு என்ன செய்யுங்க, இதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அங்கே சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, பல அற்புதங்கள். இப்போ வைகுண்டர் தன்னுடைய வாழ்வில் அந்த தவமாக இருக்கின்ற போது பல அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டினார். என்ன அற்புதங்கள் அப்படின்னு சொன்னால், இதுக்காய் கிணத்திலே ஏகா சிலையும் காட்டி, அதாவது முத்திரை கிணறு என்ற ஒன்றை உருவாக்கி அதில் அந்த 18 சாதி மக்களும் வந்து ஒரே இடத்தில் நீரெடுத்து குடித்து அவர்களுடைய நோய்பிணி சஞ்சலங்களை எல்லாம் தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் தங்களுக்கு உணவு சமைத்து ஒரே இடத்தில் ஒரு சமபந்தி, அதாவது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடோடு இருந்த காலத்தில் அந்த வேற்றுமையெல்லாம் களைய செய்து அனைவரும் ஒன்றே என்று சொல்லி ஒரு சமபஞ்சி போதனத்தை ஐயா உருவாக்கினார்கள். அவ்வாறு இருந்து அந்த மக்கள் ஒற்றுமையாக இருக்க செய்த அந்த காரியத்தை அறிந்து கொள்ளாமல் அந்த கலிநேசன் புத்தி குளறி என்னை என்ன செய்தான், அங்கே அடித்து வேதனைகள் படுத்தி துன்பப்படுத்தினான். நான் எதுவுமே எனக்காக வேண்டி செய்யவில்லை, எல்லா மக்களுக்காக, அதுவும் தர்மமதால் தான் நான் செய்தேன். அங்கு காசு பணத்திற்கோ பொன் பொருளுக்கோ நான் ஆசைப்படவில்லை. தர்மத்தால் அவர்கள் அவருடைய கர்ம வினையை போக்குவதற்குரிய வழிமுறைகளை நான் காட்டி கொடுத்தேன். ஆனால் அதை உணர்ந்து கொள்ளாத அந்த கலிநேசன் என்னை பிடித்து அடித்து கையில் கட்டி வைத்து துப்பாக்கியால் இடித்து இங்கே பல வேதனைகளை செய்தான்.
சாராயத்திலே நஞ்சிட்டு 5 வகையான கடுமையான நஞ்சை தந்து அதில் குடித்துக்கொள் என்று சொல்லி அந்த நஞ்சை குடிக்க வைத்தான். மேலும் கொஞ்சம் கடுவாய் கூட்டில் அடைத்தான். மேலும் டானாவில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்தான். வத்தல் போட்ட அறையிலே அடைத்து வைத்து அங்கே தீயை மூட்டினான். நெய்யூற்றி கட்டையடுக்கி அந்த தீயில் அங்கே நீந்திவா என்று சொல்லி தூக்கி எறிந்தான். சுண்ணாம்பு காலவாயை அங்கே நீற்றி அந்த காலவாய்க்குள் என்னை தூக்கி எறிந்தான். இப்படி அவன் செய்த கொடுமைகள் இந்த வையம் பொறுக்காது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பனைமரத்தில் இருக்கிற ஓலைகள் எல்லாம் எடுத்து எழுதினால் கூட அவன் செய்த கொடுமைகளை சொல்லி மாளாது. இவ்வளவு கொடுமைகள் அந்த கலிநீசன் எனக்கு செய்திருக்கின்றான். ஆனால் இந்த கொடுமைகளையெல்லாம் சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி என்னை இவ்வளவு தவத்திற்கு இருத்தி இது நாள் வரையிலும் தாங்கள் ஏன் வந்து பார்க்கவில்லை? இவ்வளவு கொடுமைகளை நான் அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறேன், இவ்வளவு துன்பங்கள் எனக்கு இருந்த பிற்பாடும் தாங்கள் ஏன் என்று வந்து பார்க்கவில்லையே? நீங்கள் எனக்கு அருளி தந்த அந்த ஆண்டு இன்னும் தகையில்லையா? தாங்கள் வந்து பார்க்காமல் இருப்பதற்குரிய காரணம் என்ன? இந்த இன்று முதற் கலியில் யான் போகவில்லையா? நம்மால் கலி என்னை மேல் இந்த கலியில் என்னால் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இதுக்கு மேலே துன்பத்தை என்னால் என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. ஆகவே நன்றி சற்றும் இல்லாத இந்த நார வருங்கலியில் என்னை இப்போ கொண்டு விட்டுட்டு இப்படி கோலம் பார்க்குறீங்களே, இனிமேலும் இந்த மாதிரி கோலம் என்ன பார்க்காதீங்க என்று சொல்லி இனி என்னால் இந்த கலியில் என்ன செய்ய முடியாது, ஏழளவு கூட இருக்க முடியாது என்று அங்கே வந்து அவர் சொல்லுகின்றார். அப்போ அந்த வைகுண்டர் நாராயணமூர்த்தியிடம் அங்கே சொன்னவுடன் மேலும் சொல்கிறாங்க, நான் நீங்கள் சொன்ன அந்த மொழி தவறாமல் நான் தவஸ் இருந்தது உண்மையா என்பதை நீங்கள் அந்த முனிவர்களிடம் கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். பணிதவழும் மாயவரே பகர்ந்த மொழி மாறாமல் 6 வருடம் அவனி தவசிருந்தேன், அதில் தாறுமாறு ஏதேனும் உண்டானால் அந்த சாட்சியோடே நீங்கள் கேளுங்கள் என்று சொல்லி வைகுண்ட அங்கே சொல்லுகின்றார். அப்போது ஐயா சொன்னார், கண்ணே மணியே என் கருவலமே, கனக மணியே ரத்தினமே, விண்ணே ஒளியே கற்பகமே, வேதச் சுடரே விளக்கொளியே, மண்ணேழ் அளந்த மலர்பதத்தில் வந்தே குதித்த மலர் கொழுந்தே, இன்னே முதலாய் உனக்கு நல்ல இயல்பே ஆகுது என் மகனே. மகனே, நீ வருந்த வேண்டாம், நீ துன்பப்பட வேண்டாம். இப்போது எனக்கு ஒளியாகவும் என்னுடைய சொத்தாகவும் எல்லாமாக இருக்கக்கூடிய இந்த 7 14 லோகத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய வல்லமை பெற்றவனாக இருக்கக்கூடிய மகனே, நீ என்ன செய்ய வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். இன்று முதல் உனக்கு ஏக வியாழன் வருகிறதப்பா, எல்லா சிறப்புகளும் இன்று முதல் உனக்கு தோன்றுகிறதப்பா என்று சொல்லி ஐயா கேட்கின்றார்கள். மகனே, தவமாக இருக்கின்ற போது யாருக்காவது நன்மை நடக்குமா? மகனே, தவத்துள் இருக்கையிலே வருமோ செல்வமார்க்கும் செகமே அழித்து தவம் முடித்து சென்றால் சிவக்கு அந்த தவத்தை நிறைவேற்றி விட்டாயானால் அந்த சிவமும் உனக்குள் வசமாகும். ஆகவே தவமே முடித்த நினைவது போல் இப்போ தவம் நிறைவேறி விட்டதல்லவா, அதன் பிற்பாடு நீ என்ன என்ன கர்மங்கள் என்ன என்ன செயல்பாடுகளை நினைக்கின்றாயோ அத்தனையும் உனக்கு அங்கே நிசமாக நடக்கும் அப்பா. உன்னுடைய அகத்தில் நாம் அருளினது போல் அது தவறாது மகனே. அதாவது ஐயா என்னை தரக்கூடிய வெஞ்சை உபதேசங்கள் எல்லாம் எதற்காக அப்படின்னா, ஐயா சொன்ன அந்த நெறி தவறாது அந்த அறப்படி நாம் வாழ்ந்து வந்தோம் அப்படின்னா நம்முடைய உள்ளத்தில் அனைத்தும் என்ன செய்யும், ஒவ்வொன்றாக தோணும். இதுதான் ஐயா நமக்கு சொல்கிறாங்க. அகமே உனக்கு அருளினது அனுபோல் தவறாத உனக்கு உன்னுடைய உள்ளத்திற்குள் நான் இருந்து நான் எல்லாம் செயலாற்றுவேன் என்று சொல்லி உன்னை அனுப்பி வைத்தேன். அது எள்ளளவு கூட மாறாமல் நான் உனக்கு அன்று சொன்ன அந்த மொழியிலிருந்து அங்கே பிசகாமல் வழி நடத்துவதற்காக வருகின்றேன் மகனே. ஆகவே இந்த கள்ள யுகமாகிய இந்த கலியுகத்தை அழித்து நீசர்களையெல்லாம் நரகத்தில் அங்கே தள்ளிவிட்டு வாகாக அந்த நரக குழியை மூடி மேலும் எதிரி இல்லாமல் மேலும் அந்த தீமைக்கு அங்கே இடம் இல்லாமல் அவனுடைய கலி நீசத்தினுடைய வங்கிசமம் அழித்து வேறு வகை செய்து மேலும் ஒரு நல்ல யுகமாக நல்ல யுகமாகிய அந்த தர்மயுகத்தை ஆட்சி செய்யக்கூடிய சிறப்பை உனக்கு அருள்வேன். பொறுமை மக்கள், அதாவது சான்றோர் மக்கள் உன்னை சூழ்ந்திருக்க ஒரு குடைக்குள் அன்பாக நீ வைத்து இந்த முடிசூடி இந்த உலகை ஆளுவாய் மகனே. அதற்குரிய எல்லா பவிசுகளையும் சிறப்புகளையும் நான் உனக்கு அருள்வேன். சாகாத உலக தர்மபதி ஆழ்வதற்காக வாகாக வந்து நீ தவசு முடித்திருக்கிறாய் மகனே. அப்படி இருக்கின்ற போது எதற்காக அங்கே பதறுகின்றாய்? உனக்கு அங்காரமாமோ ஆணுவங்கள் அங்காமோ ஓங்காரமாமோ உந்தன் தவசுக்கு தவசு நிறைவேறி வந்த காரணத்தினால் உனக்கு எல்லா பவிசுகளும் எல்லா சிறப்புகளும் இங்கே காத்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நான் அந்த தவசை நிறைவேற்றி விட்டேன் என்ற ஆங்காரமாகவோ அல்லது எல்லாம் இங்கே நிறைவேறிவிட்டது என்ற ஒரு இருமாப்பு எதுவுமே என்ன செய்யக்கூடாது, வந்துவிடக்கூடாது மகனே என்று சொல்லி அந்த வைகுண்டரோடு ஐயா என்ன செய்கின்றார், அங்கே சொல்லி அருள் பார்த்து அவர்களோடு பேசிக்கொண்டு அவருடைய துன்ப துயரங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அப்போது வைகுண்டர் அந்த இரண்டு முனிவர்களையும் சாட்சியாக அனுப்பியிருந்தீர்கள் அல்லவா, அந்த முனிவர்களிடம் கேட்டு வைகுண்டருடைய தவத்தில் ஏதேனும் தவறு இருக்கின்றதா என்பதை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள் அல்லவா, அதன்படி இப்போது அவர்களை அழைத்து கேட்க வேண்டும் என்று சொல்லி அங்கே ஐயா கேட்கின்றார்கள். அவ்வாறு அந்த முனிவர்களை சாட்சியாக அழைத்து கேட்டுவிட்டு மீண்டும் வைகுண்டருக்கு பல விஞ்சை உபதேசங்களை அருளுகின்றார்கள். அந்த முனிவர்கள் எவ்வாறு சாட்சி கூறுகின்றார்கள் என்பதையும் ஐயா வைகுண்டருக்கு அருளிய விஞ்சையையும் நாம் அடுத்த வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். ஐயா உண்டு.